கிடைக்கக்கூடிய மகா பாக்கியம். இந்த பக்தி உலாபத்தை பல வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கும் திரு பட்டாபிராமன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். இப்படி அனைவரையும் ஒன்று சேர்த்து கூட்டிக் கொண்டு வருடா வருடம் எல்லா ஊர்களுக்கும், காசி மட்டும் இல்லை, அவருக்கு என்றென்ன இடம் தோன்றுகிறதோ பெருமாளை சேவிக்க அந்த இடத்துக்கெல்லாம் ஒரு சுற்றுலாவை ஆரம்பித்து மக்களை அழைத்து கொண்டு போய் பசி பட்டினி இல்லாமல் 4 வேளையும் காப்பியும் சாப்பாடும் கொடுத்து அன்போடு அணைத்து கூட பிறந்தவர்கள் மாதிரியாகவும் தன்னை பெற்றெடுத்த ஈண்டோர்கள் மாதிரி பெரியோர்கள் மாதிரியாகவும் அழைத்து செல்வது பக்தி சுற்றுலாவில் செல்லும் மக்களுடைய மகா பாக்கியம். இந்த பாக்கியம் எப்பொழுதும் தொடர்ந்து இருந்து மேலும் மேலும் சிறப்பாக நடந்து திரு பட்டாபிராமன் நீண்ட ஆயுளோடு வாழ எல்லாம் வல்ல என்னுடைய முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானையும் வணங்குகிறேன். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்க்கேண மகிம் மகிஷாக கோ பிராமணேபிய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம்.
மாமி, எப்படி இருந்தது உங்க அபிப்பிராயம்?
ரொம்ப அருமையா இருந்தது. பட்டாபி மாமா கூட்டிட்டு போனது 2008லேருந்து அவரோட நான் எல்லா சுற்றுலா பக்தி உலாவுக்கும் நான் போயின்னு இருக்கேன். அவ்வளோ அருமையா இருந்தது. இந்த இது அயோத்தியா போனது எனக்கு வைகுந்தமே போயிட்டு வந்த மாதிரி ஒரு திருப்தி எனக்கு மனசுல இருந்தது. அதனால இன்னைக்கு சிராதம் பண்ண அத்தனை பேரும் ரொம்ப சந்தோஷமா பண்ணினா எல்லா பித்துக்களும் கரையேறிட்டா. ரொம்ப நிம்மதியா இருந்தது.
Thank you மாமி.